நம்ம அத்தி இயற்கை அங்காடி வழங்கும் தமிழர் வேளாண் முறையில் இயற்கையாக விளைவிக்கப்பட்ட மாப்பிள்ளை சம்பா அரிசி மற்றும் கருப்பு உளுந்து தானியங்களை வறுத்து அரைத்து வீட்டிலேயே தயார் செய்யப்பட்ட மாவு கலவை. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தங்கள் உடல் நலம் வலிமை பெற வாங்கி பயன்பெறுங்கள்.
செல்வ வளம் மிக்க இடத்தை, சிறந்த இடத்தை, கல்வி சிறந்த இடத்தை திருன்னு சொல்லுவாங்க, திருவிடம்னு பேரு. அப்படி இந்த இடம், தமிழர்கள் வாழ்கிற இந்த இடம், இது திருவிடம், அதனால் திராவிடமானது.
இன்று வரை தத்துவ தடுமாற்றம் இல்லை. தமிழ் தேசியம் என்றால் என்ன? என்னை விடுங்க, எங்கள் அப்பா விடுங்க, பொதுச் செயலாளர் விடுங்க, முன்னாடி இருக்கிற சின்ன பிள்ளைகளை விடு, யாவனை விடுங்க. ஆனால் தடுமாற்றம் இல்லாத தமிழ் தேசியம் என்றால் இதுதான் என்று பேசுகிற ஆற்றல், தமிழ் தேசியம் என்றால் விளக்கி சொல்கிற திறன் நமது பிள்ளைகளுக்கு உண்டு. ஆனால் இன்று வரை திராவிடம் என்றால் என்ன? இப்போது புது விளக்கம். ஆரூர் என்றால் அதை திருவாரூர் என்று மரியாதையை அழைக்கிறோம். வையாறு ஐயாறு என்பதை திருவையாறு என்று அழைக்கிறோம். அது மாதிரி ஒரு இடம் திரு இடம். ஏடா கடைசியாக அங்கே சுற்றி இங்கே சுற்றி ஊருக்கு வந்துட்டாங்க. அக்கா அக்கா விளக்கம்.
அருள்மொழி திராவிட கழக வழக்கறிஞர், நல்லா பேசுகிறவங்க, ஆய்வு பண்ணக்கூடிய பொண்ணு, நல்லா மதிப்பு உண்டு. கடைசியில் அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, திரு இடம்னு வச்சு ஒரு இடம், அது அது மதிப்போடு சேர்த்து திரு இடம்னு சொன்னாங்க. அந்த ஒரு இடங்கிறதுனா புறம்போக்கு இடமா? ஆ ஏண்டா?
இன்றைக்கு தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள் என்று அண்ணன் ஆராஸ் அவர்கள் வரை பேசுகிறார். அதுக்கு ஒரு பெருமை. நாங்கள் தான் பெற்றுக் கொடுத்தோம், நாங்கள் தான் பெற்றுக் கொடுத்தோம். பெற்றுக் கொடுத்த செம்மொழி பெருமக்கள் வணிகர் சங்க மாநாட்டில் தமிழ் வளர்ச்சிக்கு தமிழ்நாட்டு முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார்கள். நானெல்லாம் திருமண வீட்டிற்கு செல்கிற போது குழந்தைகளுக்கு தமிழிலே பெயர் வைக்க சொல்லி பேசுவேன். அதுபோல நீங்கள் உங்கள் கடைகளை, வணிக நிறுவனங்களை பிள்ளைகளாகத்தான் குழந்தைகளாகத்தான் பாவிக்கிறீர்கள். அதனால் நீங்களும் உங்கள் கடைகளுக்கு, உங்கள் வணிக நிறுவனங்களுக்கு தமிழிலே பெயர் வையுங்கள். குறிப்பாக ரெயின்போ என்று இருந்தால் அதை ரெயின்போ என்றே தமிழில் எழுதுங்கள். ஐயோ, நீங்கள் சிரிக்கிறதுக்காக நான் சொல்லலை, சத்தியமாக அப்படி பேசியிருக்காப்ல. அதை வானவில் அப்படி எழுதுங்க அப்படின்னு சொல்லலை. தமிழ் வளர்க்கிறார்கள் செம்மொழி நாயகர்கள், தமிழ் வளர்க்கிறார்கள். இவர்களை ஒழிக்காமல் உன் மொழிக்கு மீட்சி இல்லை, உன் இனத்திற்கு எழுச்சி இல்லை, வளர்ச்சி இல்லை, பாதுகாப்பில்லை, தமிழனுக்கு உரிமை இல்லை, தமிழ் நிலத்திற்கு ஒன்றுமில்லை. இன்று மாநில சுயாட்சி நாயகன் பாராட்டு விழா. நாம் கூட்டாட்சி கோட்பாடு மாநாடு ரெண்டுக்கு இருக்கிற முரண்பாடை பாருங்க. மாநில சுயாட்சி எப்ப கேட்கிற? நேத்து கட்சி ஆரம்பிச்சு நேத்து ஆட்சிக்கு வந்திருக்கியா? இந்திய பெருநிலத்திலேயே ஒரு மாநில கட்சி தொடர்ச்சியாக பதினெட்டு ஆண்டுகள் அமைச்சரவையிலே இருந்த ஒரே கட்சி திமுக தான். நீ ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டை ஏற்ற பொழுதே செத்து போச்சு மாநில சுயாட்சி.
ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே தேர்வு, ஒரே வரி, முடிந்தது. ஒரே நாடு என்ற போதே, அதை ஏற்றுக்கொண்ட போதே இந்தியாவில் கூட்டாட்சி தத்துவம் செத்து போச்சு, மாநில தன்னாட்சியும் செத்து போச்சு. இதிலே ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்ப்பது போல இன்று திமுக நாடகம் போட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தலை நாங்கள் எதிர்க்கிறோம். ஆனால் அவர் எழுபத்தி ஏழாவது வயதிலே அவருடைய பிறந்த நாள் விழாவிலே ஐயா கருணாநிதி அவர்கள் பேசியது இருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தலை கழக பொதுக்குழுவை கூட்டி நாம் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். அதே பிரதமர் அம்மையார் இந்திரா காந்தி அவர்களிடத்திலே பேசி அதை தேர்தல் செலவு, நாட்டிலே தேர்தல் செலவை குறைப்பதற்காக நாம் இந்த தீர்மானத்தை நிறைவேற்கும் என்று இருக்குது. என் பங்காளி வடிவேல் சொல்கிற மாதிரி அது வேற வாய், இது நார வாய்ங்கிற மாதிரி எல்லாவற்றுக்கும் இவர்கள் தான். அவன் அதை பிடிச்சுக்கிட்டான், நீ தானையா ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரிச்சிருக்க அப்படி. எல்லாவற்றிலும் ஒரே நாடை ஏற்றுக்கொண்டு அதற்கு உடன்பட்டு கையெழுத்து போட்டுவிட்டு தமிழ்நாட்டிற்கு வரும்போது மாநில சுயாட்சியை பேசுவது. ஒற்றை உரிமை சொல்லுங்கள். கூடியிருக்கிற என் இனமான மிக்க சொந்தங்களே, ஒருத்த ஒற்றை உரிமை தமிழர்களுக்கு ஏதாவது இந்த நாடு இந்த ஆட்சியாளர்கள் பெற்றுக் கொடுத்த ஒற்றை உரிமை, தமிழ் எழுத படிக்கிற உரிமை. இத்தனை ஆண்டுகள் அரசாட்சி செய்த ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் நிறைவு பெற்று ஐந்தாவது ஆண்டில் அடியடிக்கு வைக்கும் போது தமிழில் அரசாணை வெளியிடப்படும் என்கிறது. காரணம் இந்த கூட்டத்துக்கு பயந்துதான். அப்ப இத்தனை ஆண்டுகளாக என்ன பண்ணி கொண்டிருந்தாய்? என்ன பண்ணி கொண்டிருந்தாய்? பாரதிதாசன் என்று ஒரு கவிஞன், நம்முடைய தாத்தன் புரட்சி பாவலன், போன வாரம் தான் பிறந்து அவருக்கு கனக சுப்புரத்தினம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அதனால் இப்போது பிறந்த நாள் விழாவிற்கு ஒரு வாரம் கொண்டாட்டம், ஒரு வாரம் தமிழ் வாரம். காரணம் யார்? இவர்கள்தான், இவர்கள்தான். ஐயா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் சொன்ன மாதிரி வெள்ளைக்காரன் பெத்து பேர் வச்சான், இந்த நாட்டை பெத்து ஒரு பேர் வச்சு விட்டான் இந்தியான்னு. இங்கே இருக்கிறவன் அப்பே முறை கொண்டாடிக்கிட்டு இருக்கான், நான் தான் அப்பே அப்படின்ட்டு. இந்த திராவிடர்கள் எதுனாலும் நாங்கள் தான், எது சொல்லுங்களேன் நாங்கள் தான். பக்கத்து விட்டு எருமாடு கண்ணுக்குட்டி போட்டாலும் அதுக்கு நாங்கள் தான் காரணம்ன்றுவான். இவங்கள மாதிரி ஒரு கேடுகட்ட கூட்டம் எது வேணாலும் சொல்லு, எதை வேணாலும் சொல்லு, எல்லாவற்றையும் நம்மை நம்முடைய வாக்கை வாங்கி நம்முடைய வாக்கியாலை வலிமை பெற்று அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு இந்த இன மக்கள் இந்த நிலத்தின் இந்த நாட்டின் அதிகாரத்தை முழுக்க பறிகொடுத்தவர்கள், உரிமையை பறிகொடுத்தவர்கள் இந்த ஆட்சியாளர்கள். நாங்கள் வந்தோம், நாம் தமிழர் என்ற அரசியல் கட்சியை தொடங்கி இரண்டாயிரத்தி பதினாறிலே தேர்தலில் போட்டியிட வருகிற போது தேர்தல் அறிக்கையில் திமுக குறிப்பிடுகிறது என்று உடன் பிறந்தார்களே, கச்சத்தீவை மீட்க தீவிரமாக போராடுவோம், அந்த தீவிரத்தை சேர்த்து விட்டார்கள். ஆனால் இந்த தேர்தல் அறிக்கையில் கச்சத்தீவை மீட்க போராடுவோம் அது இல்லை என போராடி ஓய்ந்து விட்டார்கள்.
சோர்ந்து விட்டார். இவர்களால் அதை செய்ய முடியாது. தமிழ் தேசியர்களால் தான் அதை செய்ய முடியும். தமிழ் தேசியர்களின் அரசு மலர்கிற போது தன் மாநிலத்தின் தன் நிலத்தின் உரிமையை மீட்க, தன் மீனவ சொந்தங்களின் வாழ்வாதாரத்தை மீட்க இருக்கிற ஒரே வழி கச்சத்தீவு மீட்பு. கச்சத்தீவை திருப்பி எடு, இல்லை என்றால் என்னை பிரித்து விடு, தனியா விடு. பார் பிரிவினைவாதி, பார் தீவினவாதி பேசுவான். மறுபடி பதில், என் நிலத்தின் ஒரு பகுதியை எடுத்து என் நாட்டோடு இணை என்று பேசுகிற நான் பிரிவினைவாதி. என் நிலத்தின் ஒரு நிலப்பரப்பை என் இனத்தின் வரலாற்று பகைவன் சிங்களனுக்கு கொடுத்தது கொடுத்ததுதான் என்று சொல்கிற நீ தேசியவாதியா என்ற கேள்வியை எழுப்ப இங்கே அவனுக்கும் துப்பு இல்லை. எல்லாமே ஒரு தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு சிபிஐ விசாரணை கேட்குது, சிபிஐ விசாரணை. ஆனால் மாநில உரிமை பேசுது, மாநில சுயாட்சி பேசுது. தன்னுடைய காவல்துறை என்ன? உனக்கு கீழே இருக்க சிபிசிஐடி, உளவுத்துறை, போலீஸ் எல்லாம் என்ன? அது இருக்கிற போது நீயே சிபிஐ விசாரணை வேண்டும் என்றால் என்ன? இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு, குடிவாரி கணக்கெடுப்பு எடு. சாதியை ஏற்றதால் பெற்ற சமநிலை சமூகம் படைக்க இருக்கிற இறுதி வாய்ப்பு எல்லோருக்கும் எல்லாம் கொடுத்துரு. எண்ணீரு, எல்லாரையும் எண்ணீரு. ஏன் செய்யல? எண்ணினால் நீ எவ்வளவு காலமாக எங்களை ஏச்சி ஏமாத்தி பிழைத்துக் கொண்டிருந்திருக்கிறாய் என்பது தெரிந்துவிடும். அதனால் என்ன மாற்ற? சட்டநாதன் அறிக்கை எங்கே? எந்த குப்பையில் போட்டீர்கள்? எங்கே? எடுக்க மாட்டார்கள். அதனால் இது என் நாடு, என் மொழி ஆட்சி மொழியாக வர வேண்டும். அவனை அடி கொள்ளு, அது யாரு, நீங்கெல்லாம் எல்லாம் போயிட்டு இருக்கிறான். எடுக்க மாட்டார்கள். கேட்டால் மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும். யாரு? மாநில அரசின் உரிமை பேசியவர்கள், மாநில சுயாட்சி பேசிய பெருமக்கள், மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும். பீகார் எப்படி எடுத்தான்? தெலுங்கானாவில் எப்படி எடுத்தான்? எப்படி எடுத்தான்? எல்லாவற்றையும் அவன் நேரெதிர் கோட்பாடு கொண்டவன். சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் சமூக நீதிக்கும் நேர் எதிர் கொள்கை கொண்டவன் காங்கிரஸ், பிஜேபி. அவனிடத்தில் சாட்டிவிட்டு தப்பிப்பது. இஸ்லாமிய சிறை கைதிகளின் விடுதலை தேர்தல் நேரத்திலே வாக்கு சேகரிக்கும் போது அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்காக எனக்கு வாக்கு செலுத்துங்கள். வாக்கு செலுத்திய பிறகு இஸ்லாமிய மக்களின் பாதுகாப்பு நாங்கள் தான். எப்படி பாதுகாப்பு? சிறைக்குள்ளே வைத்து முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக பாதுகாப்பது, அதான் பாதுகாப்பு. வந்த பிறகு இஸ்லாமிய கை சிறை கைதிகளின் விடுதலை என்று எழுதி ஆளுநர் ஆர் என் ரவிக்கு அனுப்பினால் அவர் கையெழுத்திட மாட்டார், அது தெரியும். காரணம் அவர் R S S R S S உறுப்பினர். எப்படி இது இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை கையெழுத்திடுவார்? தெரிஞ்சே நகர்த்துவது. அவர் கையெழுத்திடலை, நான் என்ன செய்யறது? அப்ப நீ என்ன சொல்லியிருக்கணும்? என்ன சொல்லியிருக்கணும்? ஆளுநர் கையெழுத்திட்டால் நான் விடுதலை செய்கிறேன், அப்படிதானே சொல்லியிருக்கணும். இப்ப நான் முதலமைச்சர், ஆளுநர் கையெழுத்துக்கு காத்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு அதிகாலை ஒரு ஃபைன் மார்னிங் கதவை திறந்து வெளில வாடா, வீட்டுக்கு வரலாம், வீட்டுக்கு வா. ஆளுநர் உன் கையெழுத்ததுக்கு ஒன்று கையெழுத்து போடணும்னு அரிப்பு இருந்தால் ஓரம் உட்காந்து எழுதி எழுதி பழகிக்க.
மக்களால் தேர்வு செய்யப்பட்ட மக்களால் தேர்வு செய்யப்படுற ஒரு ஆட்சிக்கு இல்லாத அதிகாரம், எட்டு கோடி மக்களின் பிரதிநிதித்துவத்தை பெற்ற ஒரு ஆட்சிக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினர் ஒற்றை மகனுக்கு எப்படி வந்தது? இது மக்களாட்சி கோட்பாட்டுக்கு எதிரானது. இது ஜனநாயக துரோகம். அதை பேச துப்பில்லை. ஆளுநரை வந்து அதிகாரத்தை குறையுங்கள். பேசும்போது ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதற்கு, எல்லாம் அடுக்குமொழியாக பேசிட்டு இருக்க வேண்டியது. இங்கே பேசி என் தம்பி கார்த்திக் கூட பேசினான். ஆளுநருக்கு மாளிகைக்கு முன்னாடி போராட வேண்டியது, அப்புறம் அவசர அவசரமாக போய் ஒன்றா தேநீர் குடித்து கட்டி பிடிக்க வேண்டியது, அப்புறம் கொஞ்சம் குழா வேண்டியது. அவர் புதுசாக இந்த கும்பகோணத்தில் பதவியேற்ற நம்ம அவர் செழியன்னு சொல்கிறாப்புல, ஆளுநரோட மோதல் போக்கை கடைப்பிடிக்க வேண்டாம் என்று முதல்வர் எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். எங்களை மாதிரி நான் கூட சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்பாட்ட, எங்களை வந்து நாம் தமிழர் கட்சியை பிஜேபியின் பி டீம், பிஜேபியின் பி டீம் சொன்னது யார் தெரியுமில்ல? திமுக தான். ஏன் நாங்கள் பி டீமு? ஏன்னா ஏ டீம் திமுக, அது பிஜேபியின் ஏ டீம், அதனால நாங்கள் இயற்கையாகவே பி டீம் ஆயிட்டோம். அப்போ ஏ டீம் ஒருத்தன் இருக்கணும்ல, பி டீம் நாங்கன்னா ஏ டீம் யார்? அவங்க தான். அவங்க எப்படி ஓட்டு கேட்பாங்கிறீங்க? சீமானுக்கு போட்டுறாதியே பிஜேபி வந்துடும், சீமானுக்கு போட்டுறாதியே மோடி வந்துடுவார். டேய், என் வீட்டில் சுவிட்சை போட்டால் என் வீட்டில் வந்தால் லைட் எரியும், பைத்தியக்கார பையில எனக்கு போட்டால் நான் தாண்டா வருவேன். ஏடா கொடுமையாக இருக்குது. இது ஒரு இது ஒரு கட்சி, இது ஒரு கூட்டம். அது இப்போ பார்த்தீங்கன்னா மாநில சுயாட்சி நாயகன் அப்படின்னு ஒரு பாராட்டு விழா வருது. அப்போ தான் நீட்டில் பல பிள்ளைகள் சாகுது. புதிய கல்விக் கொள்கையை முழுக்க முழுக்க ஏற்றுக்கொண்ட ஒரு மாநிலம் தமிழ்நாடு. முழுக்க ஏற்றுக்கொண்டார்கள். ஜவஹர் நேசன் ஏன் அந்த கல்வி திட்டக்குழுவிலிருந்து வெளியே வந்தார்? இவர்கள் அப்படியே புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், இதில் நமக்கு ஒரு வேலையும் இல்லை என்று வெளியே வந்தார். எல்லா உரிமையும் பறிகொடுத்து விட்டு ஒரு வெற்று கூச்சலாக மாநில உரிமை, மாநில உரிமை, மாநில உரிமை எவ்வளவுக்கு எவ்வளவு வரும். திரைப்படத்துறைக்கு தான் விருது கொடுக்குறான். எப்படி கொடுப்பான்னு தெரியுமில்ல? திரைப்படத்துறைக்கு எங்கள் அப்பாவுடைய முதல் மரியாதைக்கு படத்துக்கு இந்த நிறைய படங்களுக்கு, தமிழ் படங்களுக்கு இந்திய நாட்டின் விருது கொடுப்பாங்க. பிராந்திய மொழி, ரீசனல் லாங்குவேஜ், ரீஜனல் லாங்குவேஜ். அப்போ அவன் அது நேஷனல் லாங்குவேஜ், நாம ரீஜனல் லாங்குவேஜ். அப்போ என் நேஷனல் என்னாச்சு, என் நேஷன் என்னாச்சு? இப்போ அந்த முழக்கம்தான் கூட்டாட்சி, கூட்டரசு கோட்பாடு. இது என் தேசம்.